நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இவங்க துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மற்றவங்க கிட்ட பேசும்போது பேசலாமா வேண்டாமான்னு யோசிச்சுதாங்க செயல்படுவாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நலமா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுதாங்க ஒவ்வொரு நாளையும் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை இந்த மாதம் ஏற்படக்கூடிய சனி சூரியன் பெயர்ச்சியின் மூலமாக காணல் நீரா மறைய போகுதுங்க. இவங்க வாழ்க்கையே தலைகீழா மாற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனை மட்டும் நிறைந்து கிடந்த இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகளெல்லாம் நீங்க போகுது. திருமணமாகாத துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இந்த சனி சூரியன் பெயர்ச்சியின் மூலமாக அழகா மாறப்போகுதுங்க.
நம்மளோட ராசி மண்டலத்துல ஏழாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுங்க. நம்மளோட துலாம் ராசியில சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க துலாம் ராசிக்காரங்கன்னு சொல்லப்படுறாங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் ராசிக்காரங்க நட்பு ராசியா இருக்காங்க. நீங்க தோல்வியை கண்டு மனம் தளராம இருப்பீங்க. போராட்ட குணம் உங்ககிட்ட அதிக லெவல்ல இருக்குங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்க. பாரபட்சம் பார்க்க மாட்டீங்க. உதவின்னு வந்து யார் கேட்டாலும் உதவி செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க.
நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க கடினமாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, நாகரிகமானவங்களா இருப்பாங்க, கலைகளை விரும்பக்கூடியவங்களா இருக்காங்க, ஒழுக்கமானவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில சூரியனும் சனியும் துலாம் ராசியை பார்க்கும்போது இந்த மாதத்துல யோகம் ஏற்பட போகுது. இந்த யோகத்தினால இவங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது. சூரியன், சனி, குரு ஆகிய 3 கிரகங்களும் ஜாதகத்துல யோகமா இருந்தா பெரிய அளவுல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள், தொழில் செய்பவர்கள், வேலை செய்பவர்கள் மற்றும் ஆரோக்கியத்துல அக்கறை உள்ளவங்க இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. சூரியன் ஜாதகத்துல நல்லா இருந்தா ஒருவருக்கு தலைமை பதவி நிச்சயமா கிடைக்கும். எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்குங்க. சூரியன் மற்றும் சனி பெயர்ச்சியால நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க. மனசுல இருந்த குழப்பம் நீங்கி மன அமைதி அதிகரிக்க போகுது. ஆற்றல் சக்தி உயரப் போகுது. நீதி புணர்ச்சி கூடி சரியான முடிவை எடுக்க போறீங்க. ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, தெளிவாக நீங்கள் செயல்பட போறீங்க.
வாழ்க்கை ஒழுக்கம் உருவாக போகுது. நிலைத்தன்மை வரப்போகுது. பொறுப்புணர்வு அதிகரிக்க போகுது. சமூக மரியாதை உயரப்போகுது. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. வியாபார முன்னேற்றம் ஏற்பட போகுது. பண நன்மை பெருக போகுது. தன் வருத்தங்களை தாங்கும் சக்தி கிடைக்க போகுது. சுய கட்டுப்பாடு அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்துல நல்லிணக்கம் வளர்ச்சி பெற போகுது. உயர் பதவி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. திறமைகள் வெளிப்பட போகுது. நம்பிக்கையுடன் செயல்படும் ஆற்றல் உயரப் போகுது. உடல் நலம் வலுவடைய போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுதுங்க. முடிவு எடுக்கும் திறன் தெளிவாக போகுதுங்க. நீதிக்கான போராட்டத்துல வெற்றி பெற போறீங்க. அரசு சம்பந்தப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நண்பர்கள் உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. நேரத்தை மதிக்கும் பழக்கம் உருவாக போகுது. கலை திறமை வெளிப்பட போகுது. மன உறுதி வலுவடைய போகுதுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாழ்க்கை அனுபவம் மூலம் அறிவு பெருக போகுதுங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. உள்ளுணர்வு வளர்ச்சி பெற போகுதுங்க. சமூக தலைமைத்துவம் வெளிப்பட போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாற போகுதுங்க.
துலாம் ராசிக்காரங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது நம்மளே தாங்க. நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளோட வாழ்க்கையில 1000 பிரச்சனை இருக்கும், அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டோம். ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்வோம். எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகுவோம். படிச்சவன், படிக்காதவன், ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், நல்லவன், கெட்டவன் அப்படிங்கிற எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க மாட்டோம். எல்லார்கிட்டையும் நல்லாதான் பேசுவோம். எல்லார்கிட்டையும் நம்மளுடைய குடும்ப கஷ்டங்களை ஷேர் பண்ணுவோம், நல்லது கெட்டதை சொல்லுவோம். ஆனா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த உலகத்துல பாதி பேரு தாங்க. மீதி பேர் நம்ம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நம்மளுக்கு யார் கெட்டது நினைக்கிறாங்கன்னு கூட தெரியாம நாம வெகுளியா எல்லார்கிட்டையும் பழகுறோம். அப்படி பழகும் போது நம்மள அழிக்கும்னு நினைக்கிறவங்க நம்மளை அழிச்சிட்டு போயிடுறாங்க. இதனால பாதிப்பு யாருக்கு? நம்மளுக்கு தான். அதனால நம்ம இந்த உலகத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத அறிஞ்சு, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளை அறிஞ்சு நம்ம செயல்படணும். அப்படி செயல்பட்டா மட்டும்தாங்க இந்த உலகத்துல நம்ம வெற்றிகரமா பயணம் செய்ய முடியும்.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
சூரியனும் சனியும் பகை கிரகம் அப்படிங்கிறதால இந்த காலகட்டத்தில் இந்த கிரகங்களுடைய பார்வை சிலருக்கு யோகத்தை கொடுக்கும், சிலருக்கு பலவீனத்தை கொடுக்குங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்க. சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க. துலாம் ராசிக்காரங்க லட்சியவாதியாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்க கடின உழைப்பாளியாகவும் இருப்பாங்க. இந்த பயிற்சி சிலருக்கு யோகத்தையும் மற்றொரு சிலருக்கு ராஜயோகத்தையும் கொடுக்குங்க. குறிப்பாக மாணவர்கள், தொழில் செய்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருந்துக்கணும். 5ஆம் வீட்டின் அதிபதி சனி பகவான் என்பதால் ஆசை, லட்சியம், குழந்தை, குடும்பம், எதிர்காலம் போன்ற விஷயங்கள்ல தாக்கங்கள் இருக்கதாங்க செய்யும். யாருடைய ஜாதக ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க சமீபத்தில் கடன் சுமை, வேலை பிரச்சனை, திருமணத்தடை போன்றவற்றை சந்திச்சிருக்கலாம். ஆனால் இப்போ வெளிநாட்டு யோகம், கல்வியில் மாற்றம் போன்ற நல்ல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. குருவின் நட்சத்திரத்தில் 3 கிரகங்கள் செல்வதால் இது முக்கியமான காலகட்டமாக இருக்குதுங்க. சூரியன், சனி, குரு ஆகிய 3 கிரகங்களும் ஜாதகத்தில் யோகமாக இருந்தால் பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படுங்க. நீங்கள் சின்னதாக பொட்டி கடை வச்சுருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது
யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
இந்த காலகட்டத்தில் நம்மளோட துலாம் ராசிக்காரங்களுக்கு அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க.
காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை 3, 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறை இருக்காதுங்க. சுப நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய மனக்கவலை காணல் நீரா மறைய போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பற்றாக்குறைய சந்திக்க நேரிடலாம். அதை கண்டு நீங்க கவலைப்பட வேண்டாங்க. சனி சஞ்சாரத்தால ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. மகிழ்ச்சியா இருங்க, தைரியமா இருங்க. உங்கள் பிரச்சனைகளை எவ்வளவு இருந்தாலும் தோல்வியை மட்டும் நீங்க ஒரு நாளும் அச்சப்பட வேண்டாம். அதை கண்டு தோல்வி வெற்றி இரண்டும் கலந்தது தாங்க வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தா மட்டும்தான் வாழ்க்கையில நிம்மதியாக வாழ முடியுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் 1, 2, 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்பட போகுது. சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்பட போகுது. உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போடக்கூடாது. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வெளியாள்கிட்ட சொல்லக்கூடாது. உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் யார்கிட்டையும் நீங்க பகிரக்கூடாது. உங்க குடும்பத்துல நல்ல காரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மன குழப்பங்கள் காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை வணங்கிட்டு வந்தா போதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீரா மறைஞ்சு போயிருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.